அனைவருக்கும் வணக்கம். நான் Kanaga designing tailor. உங்களுக்கான ஒரு நல்ல வாய்ப்பு. நம்மளுடைய பாடி மெஷர்மெண்ட் எடுத்து எப்படி கட்டிங் போடணும், ஸ்டிச்சிங் பண்ணணும் அப்படின்னு தெரியாதவங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு. 15 days class. இது முழுக்க முழுக்க வந்துட்டு 499 வந்துட்டு உங்களுக்கு வருது. உங்களுக்கு வாட்ஸ்அப் மூலமாக வந்து உங்களுக்கு எப்படின்னா கிளாஸஸ் வந்துட்டு ஃபுல்லாக இருக்கும். 15 days கிளாஸுமே. இது வந்து கிராஸ் கட்டிங் ப்ளவுஸ் நார்மல், அதுக்கப்புறம் லைனிங் ப்ளவுஸும், அதுக்கப்புறம் பாடி மெஷர்மெண்ட் எடுத்து வந்துட்டு எப்படி கட்டிங் போடணும், அளவு ப்ளவுஸ் வச்சு எப்படி கட்டிங் போடணுங்கிறது ஃபுல் டீட்டெயில்ஸாக உங்களுடைய பாடி மெஷர்மெண்ட் எடுத்து ஃபுல்லாக வந்துட்டு இதில் வரும். இந்த ஆப்பர்ச்சுனிட்டி வந்துட்டு யூஸ் பண்ணிக்கோங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்துட்டு உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த சம்மரை வந்துட்டு நல்லா வந்து ஸ்டிச் பண்ணி நீங்களும் வந்துட்டு ஏர்ன் பண்ண உங்களுடைய கெரியரை வந்து ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. நம்ம வெளியில் தைக்க முடியல, வெளியில் தைச்சி கொடுக்க முடியலனாலும் நமக்கு நம்மளுடைய ப்ளவுஸை வந்து ஸ்டிச் பண்ணணும்னு விருப்பப்படுறவங்க வந்துட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. இதுக்கான வாட்ஸ்அப் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன், போஸ்ட்லேயும் வந்துட்டு கொடுத்துருக்கேன், ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you.